ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம தோட்டத்தோட வீடியோ தான் இன்னைக்கு. தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டும் செம மழை தான். அந்த மழையில் வந்து நம்ம தோட்டத்தை சரியாக பராமரிக்க முடியலை. நிறைய தண்ணியும் நிற்குது. புல் நிறைய மண்டி இருந்துச்சு. இப்போ வந்து பக்கத்தில் அந்த அமுதனமாலாம் மாடு வச்சுருக்கவங்களாம் அந்த எல்லாம் அறுக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் இங்கே எல்லாம் இப்போ புல் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அவ்வளோ புல் மண்டி இருக்குது. இப்போ தான் நம்ம தோட்டத்தை அப்படியே வாங்க பார்ப்போம். எங்களுக்குமே நேரம் இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் தோட்டம் தோட்டம் தோட்டம்னு நின்னோம். அப்புறம் தீபாவளி ஆர்டர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நேற்றே ஹாஸ்பிட்டல் போனோம், இன்றைக்கி ஹாஸ்பிட்டலாக அப்படி தொடர்ந்து ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால சரியாக நம்ம தோட்டத்தை பராமரிக்க முடியலை. இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட எப்படி இந்த மழைக்கெல்லாம் அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னமும் இன்னும் 2 மாதத்துக்கு மழை இருக்குது. இந்த ஒரு மாதத்து மழைக்கே நம்ம தோட்டம் தாங்கலையா, அப்படி இருக்குது. வாங்க எல்லாத்தையும் சுற்றி பார்ப்போம் வாங்க. அப்புறம் வந்து நம்ம இந்த மாதத்துக்கான செடிகளும் நம்ம தோட்டத்துக்கு வாங்கியிருக்கோம். அது என்னங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
அதான் வீடியோவில் தெரியுது அந்த
<laughs> காமிக்காதாம்மா.
ஒரு காற்று நைட் நல்லா காற்று பறக்குது பாருங்க.
சாப்பிடலாம் வந்துருக்கு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பறிச்சிட்டோம்.
வழக்கம் போல் இன்றைக்கும் ஆடு நேற்று வெளில போயிட்டோம், இன்றைக்கி ஆடு வந்து சாப்பிட்டுட்டு என்ன தான் பண்ணுறது பாருங்க.
ஆமாம், தின்னு பார்த்தீங்களா கடிச்சு.
அது நல்லா வளர்ந்துருங்க. சோளம் வந்து வளர்த்தோம் நல்லா. இந்த மாதிரி இருந்த சோளத்தை மொட்டையாக்கி வச்சிருக்கு. வெரி சேடு, வெரி சேடு.
இந்த ஓரமும் இந்த இது மாதிரி வளர்ந்துருக்கணுமா இப்போ எல்லாமே. ஏன்மா ஒன்று ஒன்று முன்ன பின்ன ஆகுது?
அது ஒரு ஒன்று ஒன்றும் இது மாதிரி தான். இந்த இது இது இப்போ போட்ட ஒரு வார, இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி,
ஆ ஆ இது ஒரு வாரத்துக்கு பின்ன வளர்ந்துருக்கு.
இது ஒரு வாரத்துக்கு பின்னாடி போட்டோம். இது நல்லா வளர்ந்துருக்கு பாரு. உண்டு. இது ஆடு தின்னது போக மிச்சம்தான் நம்ம.
ஆமாம், சரி வாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. அதனால வந்து செடிகள்லாம் அழுகிடுச்சு. எவ்வளோ அதிகமான தண்ணி இருந்தாலே செடி அழுகிடும் தான். அது மாதிரி அழுகிடுச்சு. ஏன்னா அந்த கத்திரி செடியெல்லாம் வந்து அழுகிடுச்சு. ஆனால் ஒரு
நம்மளா அந்த இது இருந்துச்சுன்னா கையாந்தர இருந்துச்சுன்னா பறிச்சிரு.
கையாதர இருந்தால் பிடிங்கி தரேன். ஆனால் வந்துட்டு ஒரு கிலோக்கான கத்திரிக்காய் பறிச்சிருப்போம். கத்திரிக்காய் பறிச்சிட்டோம். தக்காளியும் ஒரு 10 தக்காளி பறிச்சிட்டேன். அப்புறம் வந்து செடியெல்லாம் அழுகி போகுது. இந்த இருக்கு பாருங்க கையாந்தரை. இதெல்லாம் பிச்சு காய போடணும் என்னைக்காக.
கரிசலாங்கண்ணி நான் பறித்து வச்சுருக்கேன்.
கொஞ்சம் பிச்சு போட்டிருக்கோம். இது நம்ம கொல்லையில நிறைய இருக்கு. நம்ம முன்னாடியெல்லாம் தேடி அலையுவோம். இது இப்போ நம்ம கொல்லையிலே இருக்கிறதுனால நம்ம அப்பப்போ பறிச்சுக்கிறது தான்.
இதா இருங்க. இதுதான் முதல்ல நம்ம வீட்டில் அந்த சோளம் நட்டது. ஒரே ஒரு கதிர் மட்டும் வந்திருக்கு.
மாமா இதை விட பெரிய கதிரா அங்கே வந்துருக்கு. அந்த லாஸ்ட்ல நம்ம இந்த இந்த சுற்றி போட்டோம். அந்த சுற்றி வரப்பு ஃபுல்லாக நம்ம சோளம் போட்டோம். இதில் இங்கன 2 செடியும் அங்கன ஒரு 2 செடியும் தான் பிடிச்சிச்சு. பாக்கி எல்லாம் வீணாயிடுச்சு. அதில் வந்து நல்லா சோளமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, இந்த மாதிரி தான் தண்ணி நிற்கிது. கூட எடுத்து வந்துருக்கலாம் கொஞ்சம். நேற்று தான் வெண்டைக்காய்லாம் பறிச்சுட்டேன். இப்போ கத்திரிக்காய் எவ்வளோ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. லைட்டாக பறிச்சுப்போம். செடிகள் ஆனால் வந்து தண்ணியில் அழுகுது. இங்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது.
இருக்கம்ல ஒரு அரை கிலோ தேர மாட்டா இருக்கு.
இருக்குதான் கத்திரிக்காய் அறுத்துட்டு இருக்கிற நாளைக்கு அப்புறம் வந்து வாய்க்காலில் தண்ணி ஃபுல்லாக போகிறதுனால திறந்து விட முடிய மாட்டேங்குது.
பாருங்க. இங்கே. ஆனால் கத்திரிக்காய் நல்ல டேஸ்ட்டு.
ஆனால் ஆமா, ஒரு பூச்சி கூட இல்லை பாருங்களேன். வெண்டைக்காவும் சரி கத்திரிக்காயும் சரி பூச்சியே கிடையாது. ஆனா வந்து
கத்திரி செடியெல்லாம் இந்த மழை வேற வந்துட்டா கவனிக்க. ஆனால் வெண்டைக்காய் எவ்வளோ தண்ணினாலும் இதாகி, ஆனால் சாஞ்சிருச்சு எல்லாம்.
மழைக்கு சாயுது. நம்ம இது போட்டிருக்கோம், இது முள்ளங்கியை பார்ப்போம் வாங்க. காய் எதுவும் தெரியல.
முள்ளங்கி அதுவும் பராமரிப்பு இல்லாமல் இதாகி போச்சு. இந்த
காய் தெரியல. ஏ வந்துட்டுவாமா, காய் கலங்கு தெரியுது, தெரியுது தெரியுது, கலங்கு தெரியுதுடா.
காய்ச்சி கலங்கு தெரியுது தான்.
கலங்கு வச்சிருக்குதாங்க இருங்க.
ம்
தெரியுதா கலங்கு? இந்த தலையெல்லாம் கலங்கு வச்சிருக்கு.
நல்லா வச்சிருக்கு, எல்லாத்தையுமே வச்சிருக்குதா.
இந்த ஒரு 3 பத்திரையும் முள்ளங்கி தான் போட்டிருக்கோம். ஆனால் புல்லு இது நல்லா மாடு திங்காம அந்த புல்லெல்லாம்.
ம்
இந்த அமுதம்மா ஏங்க நறுக்கல?
தெரியல.
அது முள்ளங்கி செடியை சேர்த்து அறுத்து போடுவோம்னு பயந்துக்கிட்டே அவங்க அறுக்கல போல.
ம் இப்படிதான் இருக்குது.
ஆமாம், நாங்கள் இப்போ 2 நாள்ல இந்த ஒரு வாரம் வந்து சஷ்டி போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரியல்னு வெறும் வெண்டைக்காவாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள் இந்த வாரம் ஃபுல்லாக. கூட எடுக்காம வந்துட்டோம்.
பாருங்க, ஒன்று ஒன்று நம்ம ஹைட்டுக்கு இருக்கு பூவை பாருங்க.
சரி கூட எடுத்து வந்துடவா போய் தக்காளி ஒரு பாத்திரம்.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா போ.
ஆமாம், ஒன்று தான் காய்ச்சிருக்கு சோளம். ஒரு சோளத்தை வச்சு என்ன பண்ணுறது நம்ம? சுற்றிலும் போட்டதுக்கு ஒரே ஒரு சோளம் தான் இருக்கு. நேற்றே வெண்டைக்காய் பறிச்சாச்சு. சும்மா பிஞ்சு லேஸ் லேஸாக இருக்கா, அதை மட்டும் பறிக்கிறோம். ஆனால் டக்கு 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 டக்குன்னு இது மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நேற்று தான் குட்டியாக இருக்குன்னு விட்டதெல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசா. இதெல்லாம் எனக்கு என் கண்ணுக்கு தெரியலையா?
ம்
என் கண்ணுக்கு இதெல்லாம் நேற்று தெரியலையா?
பாருங்க, கிட்டத்தட்ட 10 அடி இருக்க மாட்டா இருக்குது இந்த மரம். இதெல்லாம்
இங்கே இருங்க, இதெல்லாம் என் ஹைட்டுக்கு மேலே
ஏணி போட்டு தான் ஏறணும்.
இதுல என்ன ஒரு கஷ்டம் கூட பூந்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அரிக்கும் அரிப்பு.
பாருங்க, நம்ம சோளம் கிட்ட தான் இருக்கு.
ம்.
நம்ம சோளம் தோர்தான் பாருங்க, அதுக்கு நேரா வாங்க.
ம் ம்.
ஏமா ஓ அப்பா தெரியலையேம்மா, நான் பார்க்கலையே, பார்க்கல அந்த பக்கம். வாங்க, நம்ம சோளத்தை பாருங்க, நல்லா குருத்து வச்சிருக்கு.
பறிச்சிடலாம், இன்னும் 2-3 நாளில் பறிச்சிடலாம்.
வச்சிடலாம் அது. ஆமா.
அதில் தான் பில்லு.
புல்லு மண்டிடுச்சு, ரொம்ப புல்லு மண்டிடுச்சு.
பில்லு மண்டிடுச்சு எல்லா பக்கமும். ஒன்றும் பண்ண முடியாது எனக்கு. கண்ட்ரோலை மீறி போயிட்டு. சுண்டக்காய் காய்ச்சிருக்கு.
சுண்டைக்காய், சுண்டைக்காயும் இந்த வாரம் சமையல்ல சுண்டைக்காய் வத்த குழம்பு வச்சேன், சுண்டைக்காய் சட்னி அரைச்சேன், எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு. நம்ம வந்து இன்னைக்கு திருச்செந்தூர் போகிறோம். இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம் திருச்செந்தூர். நாளைக்கு திருச்செந்தூர்ல போய் பார்ப்போம். அப்புறம் என்ன, வாழைக்கட்டையெல்லாம் நம்ம இந்த சைடு வச்சுருந்தோம்ல, வாழைக்கட்டை அப்புறம் அன்னாசி, அதெல்லாம் சூப்பராக பிடிச்சிருச்சு. அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது, எல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு.
இது மாதுளை பாருங்க, பிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இதை வந்து ஒடிச்சு விட்டுறணும், வளரக்கூடாது.
ஒடிச்சு விட்றணும். இப்போ பசலிக்கீரை காமிம்மா.
Amala, மாதுளை பூ பார்த்துருக்கியா?
கொண்டாங்க.
இந்த
ஏத்தியும் அழகா இருக்கும், நல்லா டார்க்கு ஆரஞ்சு.
பாரு. ரெட்டு. ஆரஞ்சா? சரி, இது ஒன்று நல்லா இருக்கு.
ம், கூட நல்லா இருக்குது. சரிங்க. ஏ நல்லா இருக்காம்மா, மிளகா பூ மாதிரி இருக்கு.
ம். மிளகா பூவா?
மிளகா மாதிரி தெரியுதுங்கிற, நல்லா இருக்கு.
ம்.
ஆ சூப்பராக இருக்கு. சரி போங்க, மேலே ஏறுங்க. அந்த பசலிக்கீரை காமிங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பசலிக்கீரை
இது வந்து நம்ம சமைச்சுக்கிட்டு கொஞ்சமாக கிள்ளி அப்படியே ஊனி விட்டா சூப்பராக பிடிச்சிருச்சு.
கிள்ளி வச்சோம், சூப்பராக வந்திருக்கு. எதுவும் உரம் எதுவும் போடாமலே டக் டக் டக்குன்னு ஒரே வாரத்தில் வளர்ந்து வந்துடும் இதெல்லாம்.
சாம்பார் வைக்கணும் அதுக்கு இது.
இது சுண்டைக்காய்க்கு மட்டும் நம்ம வீட்டில் பஞ்சமே இல்லை. எந்த பக்கம்
ஆனால் எதுலேயுமே இல்லை, நான் பறிச்சு விட்டேனே இப்போ 2 நாளாக தொடர்ந்து சுண்டைக்காய்.
அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னாக்கா,
இந்த பக்கம் வாழைக்கட்டை ஒன்று நல்லா செழிப்பாக இருக்கும் அந்த சைடு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைக்கட்டை ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சோம். அதுவும் நல்லா இதாகிட்டு கிளம்பிட்டு. மற்றபடி இந்த பக்கம் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் தண்ணினால எல்லாம் அழுகிடுச்சு.
இது நேற்று பறிச்சாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தது பறிச்சாச்சு. வாங்க அப்படியால நம்ம கொல்லை பக்கம் வாசல் வழிக்கு அங்கே போயிடலாம்.
பாருங்க, இதெல்லாம் ஒரு ஜூமிங்.
அழகா இருக்கா இது?
இரு இரு இரு.
இதெல்லாம் நம்ம நேற்று வாங்கினது. இதெல்லாம் இங்கே வாங்கம்மா. இதெல்லாம் நம்ம முன்னாடியே கொஞ்சம் செட் பண்ணி வச்சிட்டோம் தொட்டியில வீட்டுக்கு எதுக்க.
செட் பண்ணி வச்சது. ம்.
இது வந்து இந்த மரளிய மரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஆனால் பூச்சி வராது பாம்பு வராதுங்கிறதுக்காக இது. இந்த பூ பாருங்க, ஒடிச்சு ஒடிச்சு ஊன்னாலே சூப்பராக பிடிச்சிருது. இந்த பூ ஒரு வாரத்துக்கு கசங்கவே மாட்டேங்குது, நல்லா இருக்கு, அழுத்தமா நல்லா இருக்கு இந்த பூ.
ஆமாம், நல்லா அழுத்தமாக.
அப்புறம் இதுல பட்ரோஸ்.
இது பட்ரோஸ் வச்சுருக்கோம். ஒரே ஒரு காம்பு கொண்டு வந்து வச்சோம். அதுலேருந்து ஒடிச்சு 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 வச்சு இன்றைக்கி நேற்று பூ பூத்து இருந்துச்சு, இன்றைக்கி பூக்களை.
ஆமா, ஒடிச்சு ஒடிச்சு வச்சாச்சு.
இதெல்லாம் இப்போ இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இந்த கலர் செடியெல்லாம்.
இதெல்லாம் இப்போ வாங்கினது. இந்த இருங்க வெத்தலை கொடி, வெத்தலை கொடி வாங்கியிருக்கேன்.
வெத்தலை கொடி.
கருவேப்பிலை கன்று வாங்கியாச்சு. ஆனால் எதுக்குமே தண்ணியே விடக்கூடாதாமா, ரொம்ப ரேராக தான் தண்ணி ஊற்றணுங்கிறாங்க.
தண்ணியே விடக்கூடாதாம்மா.
நம்ம என்ன பண்ணுறது, இந்த மழைக்கு எப்படியாவது காப்பாற்றிடணும். அப்புறம் வந்து ரோஸ் செடி 2 வாங்கியிருக்கோம். ஒன்று பிங்க்கு, ஒன்று சாண்டல், 2 ரோஸ் வாங்கியிருக்கோம்.
ம்
2 இந்த அழகு செடி 2 வாங்கியிருக்கோம்.
ம். புளிய மரம் வந்து ஒட்டு புளிய மரம் அது.
புளியாங்கன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் பலாக்கன்று வாங்கியிருக்கோம். நம்ம இந்த மாதம் இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதத்துக்கான பட்ஜெட்டில் நம்ம வாங்கினது.
பல்லாகணும்.
ஒவ்வொரு நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 600 ரூபா வாங்கினோம், ஒரு 1500 ரூபா வாங்கினோம். இந்த மாதம் 2550 ரூபா நம்ம இந்த மாதம் பட்ஜெட் வாங்கினது. இதெல்லாம் வந்துட்டு என்ன மரமாமா, குட்டை நெட்டை, குட்டை நெட்டை கலந்ததுன்னு சொன்னாங்க.
குட்டை நட்டை கலந்தது.
இது வந்து 300 ரூபா. இது வந்து 300 ரூபா. இந்த இருக்கு பாருங்க, இது 150 ரூபாயில 2 வாங்கணும், 300 ரூபாயில 5 வாங்கணும். பலாக்கன்னும் 250, அப்புறம் புளியாங்கன்னும் 250, 200, ரோஸு 100, இது 100, அதுவும் அந்த அழகு செடியெல்லாம் 100 100.
புளிய மரம் 200 200.
அப்புறம் வந்து வெத்தலை கொடியும் கருவேப்பிலையும் 30 30 இந்த மாதிரி வந்துச்சு. எனக்கு செம்பருத்தி பூ பிடிச்சிருக்கு. இப்போ வைக்க முடியாது, எல்லாம் பத்திரமா இருக்கட்டும். நம்ம தரை கொஞ்சம் காயணும்.
எல்லாம் அந்த பக்கம் கொண்டு வந்து வைக்கணும்.
இங்கே ஆடு வந்துடும்.
ஆடு வந்துருக்கு.
எல்லாத்தையும் தூக்கி கொல்லை பக்கம் வச்சுட்டு ஒரு 10 நாள் கழிச்சு தான் இதெல்லாம் நம்ம ஊனணும். அது வரைக்கும்
அப்படியே கீரையாக கட்டிட்டு வந்துடுவோம்.
ஒன்றும் பிடிக்கல.
பிடிக்கல.
ஆமாம், இங்கே எனக்கு கீரை போடுறதும் இதெல்லாம் கொஞ்சம் சமைச்சிட்டேன். 2 டைம் கீரை சமைச்சிட்டேன். கீரையெல்லாம் இது வந்து நார்மலாக உள்ள தண்டு கீரை. இது வந்து 6 மாதத்து தண்டு சேப்பு கீரை போட்டிருந்தோம்.
சேப்பு கீரை.
இது 1 2 தான் பிடிச்சிருக்கு பாருங்க,
ம். இது மழைக்கு முன்னாடி போட்டது எல்லாம் ஓடிடுச்சு, முளைக்கலை.
ஓடிடுச்சு. இதுவும் ஒரு நாள் சமைச்சிருக்கேன். கிள்ளணும், செடியோட புடுங்கலை,
இது வந்து இந்த இலையை மட்டும் கிள்ளணும்.
இலைய மட்டும் கிள்ளி சமைக்கணும். அது ஒரே ஒரு நாள் தான் சமைச்சிருக்கேன். அது 2 நாள் சமைச்சிருக்கேன். அப்புறம் இந்த சைடு இங்கேயெல்லாம் போட்டது பிடிக்கல ஒன்றும். இதெல்லாம் இதுலேயும் தெளிச்சிருந்தாங்கன்னா சரியாக பிடிக்கல. இது என்ன கொடி மாமா?
அது புடலங்காய்.
புடலங்காய் கொடி வந்து கொடி விட்டுடுச்சு. இன்னும் நம்ம பந்தல் போடலை, நேரம் இல்லை பந்தல் போடுறதுக்கு.
பந்தல் போடலை.
பந்தல் போடணும். அது என்ன கொடி?
அதான் அவ கொத்த அவரை அவரை கொடி.
அவரைக்காய் கொடியும் வந்துருச்சு கொடி.
ம்.
பந்தல் போடணும், அதுக்கும் பந்தல் போடணும்.
எல்லாம் பந்தல் போடணும்.
மணி வந்துட்டு மணி இப்போ கரெக்டாக 9 ஆயிடுச்சு. என்ன 9 மணிக்கெலாம் ஆஸ்பத்திரியில் இருக்க சொன்னாங்க. போய் டக்குட்டு குளிச்சுட்டு கிளம்பி நாங்கள் ஆஸ்பத்திரி போகணும். நேற்றையும் போனோம், இன்றைக்கும் போனோம். ஆஸ்பத்திரியோட அப்டேட்டும் கேட்டிருக்காங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி பாய். எங்கள் தோட்டத்தை பாருங்கள். இந்த மழை நேரத்துக்கு ஏதாவது பாதுகாப்பு முறை இருந்தால் சொல்லுங்கள். செடிக்கு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ஏதாவது தண்ணி நிறைய இருக்குது.
ஆனால் தண்ணியே இருக்கக்கூடாது. எதுக்குமே தண்ணி இருக்கக்கூடாது.
ஏதாவது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்கள்.
சோளம் போட்டு ஓரளவுக்கு வந்துடுச்சு.
அது.